சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்?
நாங்கள் சேலம் மாவட்டத்தில், இப்போ சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி. எங்கள் கம்பெனி எப்படி
உங்கள் கம்பெனி வந்து யூடியூப் சேனல்லேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி சரி.
அப்புறம் 2 நாளைக்கு முன்னால் உங்கள் ஓனர்
ம் சார் தியாகராஜ் சார்.
தியாகராஜ் சாருக்கு ஃபோன் பண்ணேன்.
சரிங்க சார்.
அது மாதிரி வந்து ஐக்கிய விவசாய சங்கத்துலேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு பிரஸ் கட்டர் வேணும், எங்கள் பகுதியில் அதிக விலை விற்கிதுன்னு சொல்லியிருந்தேன்.
சரிங்க சார். சரி
சரி வாங்க, விவசாய சங்கத்துக்காக நாங்கள் வந்து குறைச்சி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி வந்திருக்கோம்.
சரி.
இன்றைக்கி வந்து சுமார் ஒரு 6 விவசாயிகளுக்காக நாங்கள் வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
ம் நீங்கள் எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் பார்த்தீங்க.
இப்போ நம்ம வந்து
வெளியில் பார்த்த விட எங்கள் இதில் எப்படிங்க சார் இருக்குது?
இல்லை, விவசாயிகள் நேரடியாக வரும்போது அல்லது விவசாய சங்கம், விவசாய குழு அப்படிங்கும்போது குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது.
வெளியோட விலையோட இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்துருக்கீங்க என்ன?
இல்லை, வெளியில் அதிக விலை தான், அதிக விலை தான், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி
குறைஞ்ச விலைன்றதுனால தான் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதுவும் விவசாயிகளுக்காக விவசாய சங்கம், விவசாய குழுவுக்காக குறைஞ்ச விலையில் கொடுக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
சரிங்க சார். உங்கள் விலைக்காக அந்த மக்களுக்காக கொஞ்சம் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி.